அதாவது பள்ளி வாசல்கள் அதிகப்படுத்துவது வந்து கேமத்தினால் அடையாளம் என்று ரகுசெல்லாசன் சொல்லி பொழுது ஏற்கனவே இவ்வளவு பள்ளி இருக்கணையா பள்ளியை உண்டாக்கணுமா அப்படின்னு பள்ளி வாசல்கள் அதிகரிப்பது கேமத்தினால் அடையாளம் ஒரு கிடையாது பள்ளி எண்ணிக்கையை அதிகரிப்பது வந்து கேம நாள் அடையாளம் என்ன செய்யறதுன்னா பெரிய உயரமாக அது அதிகரிக்கிறது அதிசல எப்படி வருது பள்ளி வாசலை வந்து பெரிய பெரியாரா ஒரு முன்னாராக கட்டுற செலவு ஏழு புள்ளிவாசல் கட்டணும் இந்த மாதிரி வந்து மசாஜி ஆமிரத்தும் பெருசு பிரம்மாண்டமாக இருக்கும் ஆனால் நேர்வு காலியா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்களே தவிர அதிகரிக்கிறது மார்க்கத்தில் வரவே இல்லை ஒரு விஷயம் இப்ப நிறைய பள்ளி இருக்கும்போது நமக்கு பள்ளி தேவையான்னு கேட்கறாங்க இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க ஆனா இப்ப அந்த கருத்து வந்து நம்ம இப்பதான் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த கருத்துல நம்ம இருக்கிறோம் அது என்ன கருத்துன்னு கேட்டா குரான்ல வந்து ஒன்பதாவது அத்தியாயத்தில் நூத்தி ஏழாவது நூத்தி எட்டாவது வசனத்தில் எந்த பள்ளிவாசல்ல நம்ம தொழுவலாம் எந்த பள்ளிவாசல்ல தொழக்கூடாதுன்னு நல்ல ஒரு ஒழுங்கு நமக்கு சொல்லி தர்றோம் அந்த வசனம் எப்படி வருதுன்னு கேட்டா நாலு தன்மைகள் ஒரு பள்ளியில் இருந்தால் நாலு ஜெயந்தாப்புல ஒன்னு இருந்தா பரவாயில்லை நாலும் ஒரு பள்ளியில் ஒரு பள்ளிவாசல நாலு தன்மை இருக்குமே ஆனால் அது பள்ளின்னு சொல்லி கொண்டாலும் அதுல போய் நம்ம தொழுவுறது கூடவே கூடாது குரான்ல தெளிவா அல்ல என்ன செய்யறான் தடுக்கிறான் அது என்ன நாலு பள்ளி ஒன்பது நூத்தி ஏழு ஒன்பது நூத்தி எட்டு படிச்சு பாருங்க குரான்ல சுருத்து தௌபா ஒன்பதாவது அத்தியாயத்துல நூத்தி ஏழாவது வசனம் நூத்தி எட்டாவது வசனம் அதனால என்ன சொல்றான்னு கேட்டா வல்லதி நத்தகது மஸ்ஜிதன் நிராரன் இடைஞ்சல் செய்வதற்காக இடையூறு செய்வதற்காக மக்களுக்கு இடைஞ்சல் செய்வதற்காக யார் பள்ளிவாசலை கட்டுகிறார்களோ அந்த பள்ளிவாசல் எதுக்கு கட்டக்கூடாது இடைஞ்சல் செய்யறதுக்காக கட்டுறாங்க ஒண்ணு அதுக்கப்புறம் வந்து ஒரு தப்ரீக்கம் பைனல் மூமினின் மூமின்களுக்கு மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக பிரித்து பார்ப்பதற்காக பள்ளிவாசலை கட்டுகிறார்களோ ரெண்டு ஒன்னு பள்ளிவாசல் வைத்துக் கொண்டு மக்களுக்கு இடைஞ்சல் பண்றது இடைஞ்சல் நிறைய பள்ளி பண்றாங்க உன்னை இடக்க விட மாட்டோம் உனக்கு ஜனாசா கிடந்துட மாட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி பள்ளிவாசலை வச்சுட்டு என்ன செய்கிறாங்க மக்களுக்கு இரஞ்சல் பண்ணுறாங்க ஒன்று ரெண்டாவது வந்து மூமீன்களை வந்து பிரிக்கிறாங்க எல்லா மூமீனுக்கும் பள்ளி சொந்தமாக இருக்கணும் எல்லாவுக்கும் சொந்தமானதுன்னா எல்லா மூமீனையும் வந்து அந்த பள்ளியில் வழிபட அனுமதிக்கணும் பல பள்ளிகள் என்ன செய்கிறாங்கன்னா நீ வரக்கூடாது நீ வரணும் நாலு மதுகளை பின்பற்றாதவங்க வரக்கூடாதுன்னு விட்டாங்க சொந்தக்காரன் அல்ல பள்ளிக்கு சொந்தக்காரன் அல்ல நம்ம எல்லோரும் அவன்தான் எஜமான அப்போ அவனை எல்லாம் அந்த பள்ளிக்கு வரணும் இவங்க என்ன செய்கிறாங்க வெளிப்படையாக டிக்ளேர் பண்ணுறாங்க இந்த மாதிரி ஆள் வரணும் இந்த மாதிரி ஆள் வரக்கூடாது அப்ப மூமியன்களுக்கு மத்தியில பிளவு ஏற்படுத்துகிறார்களோ ரெண்டு மூணாவது வந்து ஒகுஃபுரன் இறை மறுப்புக்கு அதை பயன்படுத்துகிறார்கள் குஃபுருக்கு பயன்படுத்துறாங்க பள்ளிவாசல்ல முக்காவாசி பள்ளி மூழுது ஓதப்படுது மூழுது இறை இறை மறுப்பா இல்லையா மூழுதுங்கிறது நபியே நீங்க தான் எங்களை பாவத்தை மன்னிக்கணும் நபிய நீங்க தான் எங்களுக்கு ரிசுக்க தரணும் நான் ஒரு ஆண்டை வரை எங்க ஆயில் நீங்க தான் அதிகப்படுத்தணும் இதுதான் மூழுது மூழுது இந்த கருத்து தான் மூழுது முழுசும் அடங்கி இருக்குது இந்த மூழுது வந்து பள்ளிவாசல் வச்சு என்ன செய்யறாங்க ஓதுறாங்க பள்ளிவாசலுக்கு பேரு மொய்தி நாண்டவர் பள்ளி லட்டுப்பட்டு எடுத்து வச்சுக்கிறாங்க முக்காவாசி பள்ளிகளுடைய பேர் என்னது முஹிதி நாண்டவர் பள்ளிவாசல் அல்லா ஒன்ற பள்ளிவாசலுக்கு பேர் என்னது முஹிதி நாண்டவர் பள்ளிவாசல் சொல்லி சொல்லி அவருக்கு சொந்தமானது மாதிரி என்ன செய்யறாங்க ஒரு பள்ளிக்கு ஏதோ ஒரு பேர் வச்சா பரவாயில்லை ஆள் கட்டி ஒரு பேரை வச்சா கூட தப்புலாம் கிடையாது மசித பாத்திமான்னு இருக்குது சவுதிக்கு மசித உமர்னு இருக்குது உமர் சம்பந்தப்பட்ட ஒரு பள்ளியும் உமர் பள்ளியுமாங்க அவருடைய தொடர்புடைய ஒரு பள்ளியை பாத்திமா பள்ளி இல்லாமல் சம்மந்தப்பட்ட பள்ளியும் மசித பாத்திமான்ற பேர்லாம் இருக்குது அது தப்பு கிடையாது நாட்டில் உள்ள எல்லா பள்ளியும் மொதல் நாட்ட ஒரு அதாவது அந்த பள்ளி அவர் அந்த பள்ளியை கட்டினாரா அவர் வந்தாரா அப்போ எந்த பள்ளிக்கெல்லாம் மொதல் ஒரு பள்ளி வைக்கிறாங்க அப்போ இந்த பள்ளி வந்து இறை மறுப்புக்கு பயன்படுது நூலுன் மூலமாக இந்த பள்ளிக்கு பெயர் வைப்பதன் மூலமாக மூணு நாலாவது அது வந்து உயிர்சாதல் லிமன் ஹாரபல்லுவாக வர சூழல் அல்லாற சூழுக்கு எதிராக யார் போகிறாங்களோ அவங்களுக்கு புகலிடமாக இருக்கிறது அதாவது அல்லாற சூழ் புராண மாத்தம்மா யார் போகிறாங்களோ அவங்களுக்குலாம் அது இடம் கொடுக்குது அப்ப அந்த மாதிரி நாலு தன்மை இருக்குமேயானால் அல்லா என்ன சொல்கிறான்னு கேட்டா லா தப்பும் ஃபீஹி அபதா இந்த பள்ளியில் நீ போய் நிக்கவே செய்யாதே முசுல்லா கல்லா லா தப்பும் ஃபீஹி அபதா ஒரு காலத்திலையும் இந்த மாதிரி பள்ளியில் போய் நிற்காதே அப்போ ஒரு பள்ளிவாசல் வைத்துக் கொண்டு மக்களுக்கு இடைஞ்சல் செஞ்சு கொண்டு நன்மை செய்யும் பள்ளிவாசல்களுக்கு கடன் கொடுக்கணும் வட்டி இல்லாத கடன் கொடுக்கணும் அவங்களை தூக்கி விடணும் உதவிகள் செய்யணும் பள்ளிவாசல் நிறைய ஏக்கர் கணக்கில் இடம் இருந்தால் ஏழைப்பாடல் வச்சுக்கிறதாண்டு அவங்களுக்கு வீடு கட்டுறது அது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கணும் அதெல்லாம் செய்யற விட்டு என்ன செய்யறாங்க அந்த கல்யாணத்துக்கு வசூல் பண்ணுறது கர்மாதிக்கு வசூல் பண்ணுறது கலெக்ஷன் பண்ணுவதற்கு தான் பள்ளிவாசல்கள் வந்து பயன்படுத்து இடைஞ்சல் பண்ணுறாங்க குஃபுரு பண்றாங்க இறை மறுப்பு செய்யறாங்க அல்லாவுடைய ரசூலுக்கு எதிராக போரிடுறவங்களுக்கு என்ன செய்யறாங்க புகலிடம் கொடுக்குறாங்க ஓப்பனா அல்லாஹ் ரசூலுக்கு எதிராக போறாங்கன்னு தெரியுது அவங்களுக்கு அந்த பள்ளியில் என்ன இருக்குது இடம் முத்தவழியாக வட்டி வாங்குறவங்க முத்தவழியாக முடியுது அப்ப அல்லா ரசூலுக்கு எதிராக போறவங்க போர் செய்யறது அவங்க வட்டி வாங்குறவங்க முத்தவழியா இருக்க முடியுதா இல்லையா அந்த மாதிரி எல்லாம் பள்ளிவாசல் நடத்துறாங்க அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி பள்ளி தான் நாட்டில் வந்து முக்காவாசி இருக்குது நாலு தன்மையும் உள்ள பள்ளிவாசல்கள் தான் முக்காவாசி பள்ளி இருக்கிறது அப்படி ஒரு பள்ளியாக இருந்தால் போகாதங்கிறானே அப்போ நம்ம எங்கே போகிறது பள்ளியில் இல்லையா அப்போ நம்ம தனியாக பள்ளி கட்டித்தான் ஆகணும் என்பதை நீங்கள் ஒம்பது நூற்றி எழுநூற்றி எட்டு வருஷம் தான் இங்கே இந்த நாலு தன்மை உள்ள பள்ளிகளாக நீங்கள் பார்த்தா உங்கள் மகளா பள்ளிகள்லாம் அப்படி தான் இருக்கும் அப்போ நம்ம வந்து அது பள்ளி நம்ம நம்ம போகிறது அப்போ இன்னும் அதை ஒவ்வொரு மகளாவது இது மாதிரி பள்ளிகள் உண்டாகும் புராணதி இந்த அடிப்படையில் இயங்கக்கூடிய இந்த மாதிரி நாலு பாவத்தில் விடுபட்டு இருக்கக்கூடிய பள்ளி தப்பு ஆரம்பம் முதல் எந்த பள்ளி வந்து நிறுவப்பட்டிருக்கிறதோ அதுதான் நீ போய் நிற்பதற்கு தகுதியான பள்ளி தகுதியான பள்ளி எது தகுதியற்ற பள்ளி எதுன்னு சொல்லி ரசூல் சல்லா செல்லும் அல்ல அந்த வசனத்தின் மூலமாக அடையாளம் காட்டணும் அதனால நம்ம என்ன பண்றோம் பார்க்கணும் எல்லா பள்ளியும் பார்க்கணும் இந்த இதான் நடத்துகிறாங்க இப்போ நம்ம பள்ளி உண்டாக்கி தான் தீரணும் வேறு வழியே இல்லை இன்னும் அதிகப்படுத்தணும் இதை திரை ஏரியா ஒட்டுமொத்த மாதிரியில் பார்த்தா அந்த ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல ஜும்மா நடத்துனா பார்த்தாரு மாப்பாளையத்தில் கீழே இருக்குங்கிறீங்க அங்கே சும்மாவை காணாம் சுப்பிரமணியபுரத்தில் கீழே இருக்குங்கிறீங்க அங்கே ஜிமாவை காணாம் அண்ணா நகரில் கீழே இருக்குங்கிறீங்க அங்கே ஜும்மா நடத்தலை ஏதாவது வாடகை எடுக்க பிடிச்சி நடத்தினா தான் என்ன செய்யும் சரியான முறையில் அது ஜிமாக்கள் அதிகரிக்கணும் சென்னையிலலாம் முப்பது இடத்துல ஜும்மா நடக்குது வந்து சாடை கிடப்பிடிச்சு சொந்தமான நாளைக்கு இருந்தால் கூட அது மாதிரி நடக்கிறது அதனால இது வந்து மார்க்கத்தில் தப்பு கிடையாது இதுதான் குரானுடைய கட்டளை பிரகாரம் இதுதான் நம்ம தகுதியான பள்ளிவாசம் சீட்டா இருக்கலாம் நம்மட்ட ஆலம்பரம் இல்லாமல் இருக்கலாம் குழு உள் உட்கார முடியாமல் இருக்கலாம் ஆனால் இதில் தான் என்ன செய்யணும் நமக்கு அல்ல இது மாதிரி பள்ளிக்கு தான் இதில் நம்ம யாரும் போடப்பட்டு வாங்கிறோமா சுனச்சி மாதத்தாரன் கூட வந்தால் வரக்கூடாதுங்கிறமா அவன் வந்து அவன் முறையில் கொடுதான் நம்ம தடுக்கிறோமா அவங்க தடுக்கிறாங்க பள்ளிக்கு நம்ம நிர்வாகம் தான் அவங்க யாரையும் தடுக்கிற அதிகாரமோ இங்க மூணு அனுமதிக்க மாட்டோம் அல்லாதவங்களுக்கு எதிரானவர்களுக்கு அடைக்கல கொடுக்க மாட்டோம் வட்டி வாங்குறவர்கள் இந்த பள்ளியெல்லாம் முத்தவழியாக முடியாது வேற எந்த பள்ளியிலும் முத்தவழியாக ஊழல் பண்றவரு வேற மோசடி பண்றவரு எந்த பள்ளியிலையும் முத்த வழி ஆகணும் எந்த பள்ளியில் ஆக முடியுமா விடுவீங்களா அப்ப எந்த பள்ளியில இந்த மாதிரியான கத்தவம் எல்லாம் வர முடியாது அதுதான் பள்ளிவாசல் பள்ளிவாசல் வச்சுக்கிட்டு சொந்தமா திங்கிறாங்க நாங்க இருக்கிறேன் பள்ளிவாசலுக்கு உரிய அந்த வாடகை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இருக்கிறாங்களா அதையாவது அந்த மக்கள் கேட்டாங்களா அப்படிப்பட்ட மக்களும் அப்படிப்பட்டதா அது இருந்தா என்னது பள்ளி நல்லா அவருடைய சொந்த திங்கி தானே செய்யறாங்க அதனால அந்த குரான் வசன பிரகாரம் இது ஒன்றும் தப்பு கிடையாது மட்டும் இல்ல உருவாக வேண்டும் இந்த பள்ளி வந்து இந்த மாதிரி அதான் அது பள்ளி இந்த நாலு தன்மை இருந்தா அல்ல போகாதான் வீட்லயே நீங்க வந்து வீட்டுல தொழுவுறதை விட நீங்க என்ன செய்யலாம்னு கேட்டா வீட்டுக்கு ஏதாவது ஒரு சகோதர வீட வந்து தற்காலிக தொழுகை தவிர மாத்துனீங்கன்னா உங்களோட ஒண்ணு பத்து பேர்ல ஜமா தா போயிருந்த நீங்களா தொழுதுக்கிறாங்க வாங்க அப்படி இல்லைன்னா தனித்தனியா போயிருந்தாங்க